நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது N N T V Nattukottai Nagarathar TV குழுமத்திலிருந்து மற்றும் ஒரு யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். N N T V.
Sainathan ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. சாயிநாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. சாயி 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 என்றோர் வார்த்தை வந்தது, அவர் சரித்திரத்தை நான் படித்தேன் ஞானம் வந்தது. சாயிநாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. சித்தரெல்லாம் வணங்கும் மகா சித்தர் அல்லவா, அந்த சித்தரது சரித்திரத்தை நானும் சொல்லவா. சித்தரெல்லாம் வணங்கும் மகா சித்தர் அல்லவா, அந்த சித்தரது சரித்திரத்தை நானும் சொல்லவா. சீரடியில் கோவில் கொண்ட தெய்வம் அல்லவா, அவர் திருவடியை தொழுவதிலே பெருமை அல்லவா. சீரடியில் கோவில் கொண்ட தெய்வம் அல்லவா, அவர் திருவடியை தொழுவதிலே பெருமை அல்லவா. சாயிநாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. சீரடிக்கு சென்று அவரை தரிசனம் செய்வோம், அவர் திருவருளால் நம்முடைய வாழ்வினை வெல்வோம். சீரடிக்கு சென்று அவரை தரிசனம் செய்வோம், அவர் திருவருளால் நம்முடைய வாழ்வினை வெல்வோம்.
அழைத்தவுடன் ஓடி வந்து அருள் கொடுப்பவர். நாம் அனுதினமும் அவருடைய புகழை பாடுவோம். அழைத்தவுடன் ஓடி வந்து அருள் கொடுப்பவர். நாம் அனுதினமும் அவருடைய புகழை பாடுவோம். சாய்நாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. தாயுமாகி தந்தையாகி தெய்வமானவர், அவர் பாமரனாய் பக்கிரியாய் சுற்றி வந்தவர். தாயுமாகி தந்தையாகி தெய்வமானவர், அவர் பாமரனாய் பக்கிரியாய் சுற்றி வந்தவர். எம்மதமும் சம்மதமே என்று வாழ்ந்தவர், நாம் எங்கிருந்த போதும் வந்து நம்மை காப்பவர். எம்மதமும் சம்மதமே என்று வாழ்ந்தவர், நாம் எங்கிருந்த போதும் வந்து நம்மை காப்பவர். சாய்நாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. காலை மாலை சாயிநாதன் நாமம் சொல்லுவோம், கவலை எல்லாம் மறந்து அவரை தியானத்தில் காண்போம். காலை மாலை சாயிநாதன் நாமம் சொல்லுவோம், கவலை எல்லாம் மறந்து அவரை தியானத்தில் காண்போம். நெற்றி கண்ணை மூடியவர் நிட்டை செய்பவர், தம்மை நெருங்கி வரும் பக்தருக்கு நண்பரானவர். நெற்றி கண்ணை மூடியவர் நிட்டை செய்பவர், தம்மை நெருங்கி வரும் பக்தருக்கு நண்பரானவர். சாயிநாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது.
எனக்கு எழுபது வயது ஆகிறது. அது ஒன்றும் பெரிய செய்தி இல்லை. இந்த எழுபது வயது அனுபவத்திலே இங்கு ஒரு கேக் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. முன்னூத்தி முப்பத்தி மூணு கிலோ கேக்.
கிலோ கணக்கில் சொன்னால் உங்களுக்கு உடனே அதை புரிந்து கொள்ள முடியாது. அந்த கேக்கை செய்வதற்கு ஆன செலவு ஒன்றரை லட்சம் ரூபாய் என்றால் அதனுடைய மதிப்பை நீங்கள் உணர முடியும். அந்த கேக்கை நான் பார்த்து அப்படியே ஸ்தம்பித்து போய்விட்டேன். நீங்கள் எல்லாம் இப்போ இன்னும் சிறிது நேரத்திலே அதனை பார்ப்பீர்கள். நீதியரசர் அவர்கள் அந்த கேக்கை உங்களுக்கு எல்லோருக்கும் பகிர்ந்து வழங்க இருக்கிறார்கள். பேக்கரி டிசோட்டாவிற்கு என்னுடைய பாராட்டை நம்முடைய கரவொலி மூலமாக பாராட்டி மகிழ்கிறேன். மிகப்பெரிய முயற்சி. நேற்றிலிருந்து இங்கே இங்கே வைத்து அமைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு கேக்கை நீங்களும் வாழ்நாளில் பார்த்திருக்கவே முடியாது. மிகவும் புதுமையாக இதனையும் சிந்திக்கக்கூடிய சண்முகம் அனு தம்பதியினர் இதனையும் சிந்தித்து மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
செட்டிநாட்டின் அழகிய நகரங்களில் ஒன்றாம் ஆத்தங்குடியில் இன்று உலகமெல்லாம் ராமநவமி கொண்டாடி கொண்டிருக்கின்ற இனிய பொழுதில் உலகத்துக்கெல்லாம் கருணையை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற ஷீரடி பாபா இன்று தன்னுடைய விழாவையும் சேர்த்து நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து இங்கு ஒரு விழா எடுத்து அந்த விழா நடக்கின்ற இனிய பொழுதில் தலைமை மற்றும் விளக்கேற்றி அவருடைய விழாவை கொண்டாடுகின்ற போது அரிய முயற்சியில் முன்னூற்றி முப்பத்தி மூன்று கிலோ எடையுள்ள கேக்கையும் வெட்டி அதை எல்லோருக்கும் வழங்கி அந்த இல் பங்கு பெறுகின்ற ஒரு இனிய அருமையான வாய்ப்பை நல்கிய சாய்பாபாவினுடைய திருவடிகளுக்கு முதலில் என்னுடைய சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த விழாவிற்கு என்னை அருமை தம்பி சண்முகம் அவர்களும் அவருடைய வாழ்க்கை துணை நலம் அனுஷா என்கின்ற அழகமையும் இங்கு அழைத்தார்கள். அவர்கள் அழைத்ததாக அவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் என்னை அழைத்ததாக நான் நினைக்கவில்லை. ஷீரடி பாபா என்று என்னை இங்கு அழைத்தார் என்று தான் கருதுகிறேன். அதற்கு காரணம் என்னவென்று சொல்லுகிறேன். அப்படி என்றால் பாபா என்னுடைய வாழ்க்கையில் இரண்டு மூணு நிகழ்வுகளை நடத்தினார். அதுதான் இன்று அவர் என்னை அழைத்தது. அது என்ன என்பது உங்களுக்கு சொல்ல வேண்டும். அடுத்து பாபாவின் வரலாறு உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. ஒரு ஐந்து நிமிடங்களில் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் வாழ்க்கையில் நிகழ்த்திய ஆயிரக்கணக்கான அதிசயங்கள், அதில் ஏதோ ஒரு நான்கைந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நிறைவாக இவர்களை பாராட்ட வேண்டும்.